வணக்கம் நண்பர்களே. உலக அதிசயங்களில் ஒன்றான ஈஃபில் டவர் எடையை விட பதினேழு மடங்கு அதிகம் கொண்டதாகவும் ஐநூறு போயிங் போர் விமானத்திற்கு சமமான இரும்பு கம்பிகளை கொண்டும் கட்டப்பட்ட பாலம் தாங்க இந்த அடல் சேது பாலம். இந்த அடல் சேது பாலம் தெற்கு mumbai மற்றும் நவி மும்பையை இணைக்கும் வகையில் கட்டுவதற்காக ரெண்டாயிரத்தி பதினாறு டிசம்பரில் அடிக்கல் நாட்டியிருந்தாங்க. மொத்தமாக இருபத்தொன்னு புள்ளி எட்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு இது கட்டப்பட உள்ளதாக தெரிவிச்சிருந்தாங்க. தற்போது இந்த பாலம் கட்டப்பட்டு திறக்கப்பட்டுள்ளது. இந்த பாலத்தின் சிறப்பம்சங்களை தாங்க இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. நம்மளுடைய வீடியோ வந்த உடனே உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன் வந்துடும். அடல் சேது பாலம். இந்த அடல் சேது பாலம் முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் நினைவாக இதற்கு இப்பெயர் வைத்ததாக சொல்லப்படுகிறது. தெற்கு mumbai மற்றும் நவி மும்பையில் இருக்கக்கூடிய பயண தூரம் இரண்டு மணி நேரம் என்பதை இருபது நிமிடங்களாக மாற்றியுள்ளதுங்க இந்த பாலம். இந்த பாலம் மிக நீளமான கடல் பாலமாக அறிய வருகிறது. அது மட்டும் இல்லாம பதினாறு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் கடலிலும் ஐந்து புள்ளி ஐந்து கிலோமீட்டர் நிலத்திலும் கட்டப்பட்டுள்ளது. இந்த பாலம் உலக அளவில் பன்னெண்டாவது பெரிய பாலமாக உருவாகி இருக்குங்க. இந்த பாலத்தின் முக்கிய சிறப்பம்சமாக பார்க்கப்படுவது நிலநடுக்கம் போன்ற எத்தகைய இயற்கை சீற்றங்கள் வந்தாலும் இது தாங்கும் அப்படிங்கிறது தாங்க. பில்லருக்கும் பாலத்தின் மேற்பரப்பிற்கும் இடையே இருக்கும் அமைப்பு இயற்கை சீற்றத்தின் போது தானாகவே செயல்பட்டு நெகிழ்வு தன்மையோடு வளைந்து கொடுத்து பாலம் சேதமடையாமல் தடுக்க உதவும் வகையில் கட்டப்பட்டுள்ளதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பாலத்துல பயன்படுத்தப்பட்டுள்ள காங்கிரீட் கலவை வெப்பத்தையும் உப்பு நீரையும் தாங்கும் வகையில் போடப்பட்டுள்ளதால் பாலத்தில் விரிசல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு ரொம்ப கம்மினோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே இது இயற்கை சீற்றங்கள் எவ்வளவு வந்தாலும் தாங்கும் அப்படிங்கிறது தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சிறப்பம்சமா பார்க்கப்படுது. தண்ணியில கட்டுமானம் என்பதே கடினமான நிலையில் இவங்க பதினாறு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு கடல்ல கட்டினது மட்டும் இல்லாம இந்த இயற்கை சீற்றங்கள் ஏற்பட்டாலும் தாங்கும் வகையில் கட்டியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுது. இந்த பாலம் கட்டுவதற்கு ரெண்டாயிரத்தி பதினாறு டிசம்பரில் அடிக்கல் நட்டிருந்தாலும் துவக்க பணிகள் துவங்கப்பட்டது ஏப்ரல் இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தாங்க. கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களாக இந்த பாலம் கட்டப்பட்டுள்ளது. இதனுடைய மொத்த செலவு பதினேழாயிரத்தி எட்நூத்தி நாற்பது கோடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பாலம் மொத்தமாக ஆறு வழிச்சாலையை கொண்டதாக உள்ளதுங்க. இந்த பாலத்துல நூறு கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் செல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில வாகனங்களுக்கு அனுமதியும் சில வாகனங்களுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. எந்தெந்த வாகனங்களுக்கு அனுமதி அப்படின்னு பார்த்தோம்னா கார், டாக்ஸி, இலகுரக வாகனம், மினி பேருந்து, இருஅச்சு வாகனங்கள் இது எல்லாத்துக்கும் அனுமதி கொடுத்திருக்காங்க. பைக்கு, மூன்று சக்கர வாகனங்கள், டிராக்டர் மற்றும் மெதுவாக செல்லக்கூடிய வாகனங்களுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பாலத்தின் வழியாக வாகனங்கள் செல்லும் போது அதற்கு கட்டணங்களும் விதிச்சிருக்காங்க. கார்கள் ஒரு முறை பயணிக்க இருநூற்றி ஐம்பது ரூபாய் அப்படின்னும், அந்த கார் ஒரு முறை சென்று விட்டு திரும்ப வர வேண்டும் என்றால் முன்னூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாயும், விதிக்கப்பட்டுள்ளது. மினி பஸ்கள் ஒரு முறை பயணிக்க நானூறு ரூபாயும், லாரிகள் ஒரு முறை பயணிக்க ஆயிரத்தி ஐநூத்தி எண்பது ரூபாயும் கட்டணமாக விதிக்கப்பட்டுள்ளதுங்க. இந்த கட்டணம் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தாலும் கூட இரண்டு மணி நேர டிராவல் என்பது வெறும் இருபது நிமிடங்களாக மாற்றப்பட்டுள்ளதால் இது நிச்சயமாக பொதுமக்களுக்கு பெரிய அளவில் உதவுங்க. இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சுங்க நண்பர்களே. நன்றி.